அன்பான தமிழக மக்கள் நலக்கட்சியின் அனைத்து உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இறைவனுடைய ஆசீர் எப்பொழுதும் உங்களோடு கூட இருப்பதாக. நாம் ஏற்கனவே சொன்னபடி நம்முடைய கட்சியின் மாநில அரசியல் மாநாடு வருகிற நவம்பர் 22ஆம் தேதி சனிக்கிழமை காலை 11 மணி முதல் மதியம் 2 மணி வரையிலும் மதிய உணவுடன் அது நிறைவு பெறும். இந்த மாநில மாநாட்டிலே ஆங்காங்கே இருக்கிறதான அனைத்து மாவட்ட செயலர்களும் மிக உன்னிப்பாக நீங்கள் வேலை செய்து அநேக மக்களை அழைத்து வரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மதுரையில் இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. மதுரையில் அழகர் கோவில் ரோடு என்று சொல்லப்படுகிற அந்த சாலையில் தேவேந்திரர் மன்றம் என்கிறதான ஒரு இடம் இருக்கிறது, ஒரு மஹால். அந்த மஹாலிலே நம்முடைய அரசியல் மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய மிக பிரதான நோக்கம் 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கிற தமிழக சட்டமன்ற அந்த தேர்தலில் நமது கட்சியின் சார்பாக குறைந்தபட்சம் 10 தொகுதிகளில் நாம் களம் காண வேண்டும் என்கிறதான ஒரு தீர்மானத்தை நாம் கொண்டிருக்கின்றோம். ஆகையினால் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் தங்களுடைய மாவட்டத்தில் எந்த தொகுதியில் நாம் வேட்பாளர்களை நிறுத்தலாம் என்பதை இப்பொழுதே நீங்கள் கண்டறிந்து அதை மாநாட்டிற்கு வரும்பொழுது அந்த வேட்பாளர்களையும் அழைத்து கொண்டு வர வேணும். அவர்களை நாம் அந்த மாநாட்டில் அறிமுகப்படுத்துகிற பணியையும் நாம் செய்ய போகிறோம். வேட்பாளர்களை கண்டுபிடிக்கின்ற அந்த சமயத்தில் அவர்கள் கட்சிக்கு மிகவும் நம்பிக்கை உடையவர்களாக, கட்சியினுடைய நலத்தை விரும்புகின்ற மக்களாக அவர்கள் கண்டிப்பாய் காணப்பட வேணாம். தேர்தலுக்கு நாம் வேட்பாளர்களை அறிவித்து விடுவோம், அதற்கான பி ஃபார்ம் கொடுப்போம், அதற்காக எல்லா காரியங்களும் ஏற்பாடு செய்வோம். மற்ற அரசியல் கட்சிகள் ஒரு விதமான ப்ரெஷர், அழுத்தம் கொடுப்பார்கள். வித்ட்ரா பண்ண சொல்லி, வாபஸ் பண்ண சொல்லி அவ்விதமான அழுத்தம் கொடுக்கிற சமயத்தில் எவ்விதமான அழுத்தத்திற்கும் இடம் கொடாமல் தமிழக மக்கள் நல கட்சியினுடைய வேட்பாளராகவே நான் போட்டியிடுவேன், களத்தில் நிற்பேன் என்று உறுதியுடன் நிற்கத்தக்க மக்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேணும். அதுதான் மிக முக்கியம். கொஞ்சம் பணம் கொடுக்கிறார்கள் என்று சொல்லி அதை வாங்கி கொண்டு பின்வாங்கி போகிற எந்த ஒரு மனிதரும் நமக்கு தேவையில்லை. ஆகையினால் இது விஷயத்தில் மாவட்ட செயலர்கள் மிக உன்னிப்பாக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும், கவனத்துடன் பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வருகிற அந்த மாநாட்டிலே நாம் குறைந்தபட்சம் ஒரு 10 வேட்பாளர்களை, தொகுதிகளை நாம் அறிவிக்க இருக்கின்றோம். அதற்காக நீங்கள் இப்பொழுதே நடவடிக்கை எடுத்து கூடுமானால் அக்டோபர் மாதம் இறுதிக்குள்ளாக பொதுச் செயலாளரிடத்திலே நீங்கள் என்னிடத்திலே அந்த விஷயங்களை தெரிவிக்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே நம்முடைய மாநாட்டில் முக்கியமாக வருகிற 2026ஆம் ஆண்டு தேர்தலை மையமாய் வைத்து அது நடைபெற இருக்கிறது. ஆகவே நீங்கள் கண்டிப்பாக அதில் கலந்து கொள்ள உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட செயலர்கள் அந்தந்த மாவட்டத்திலிருந்து எவ்விதமாக எத்தனை பேர் வரப்போகிறீர்கள் என்பதையெல்லாம் எனக்கு முன்கூட்டியே அறிவிப்பு கொடுத்தால் நல்லது. அவர்களுக்கான உணவு வகைகள் மற்ற காரியங்களை எல்லாம் செயல்படுத்துவதற்கு அது உதவியாக இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு அறிவிக்க விரும்புகிறேன். ஆகையினால் தயவுசெய்து இப்பொழுதிருந்தே நவம்பர் 22ஆம் தேதி மதுரையில் நடைபெறுகிற நம்முடைய தமிழக மக்கள் நல கட்சியின் மாநில மாநாட்டிற்கு நீங்கள் ஆயத்தமாகும்படி உங்களை மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது நமக்கு ஒரு முக்கியமான மைல்கல். ஏற்கனவே கட்சி 2021ஆம் ஆண்டு ஆரம்பித்த உடனேயே சில கவுன்சிலர் எலெக்ஷன்ஸிலே நாம் நின்றோம். அதைத் தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலிலும் அங்கே 2 தொகுதிகளிலே நாம் போட்டியிட்டோம். இன்றைக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் 10 தொகுதிகளிலே நாம் போட்டியிட வேணும். அதற்கான சீரிய முயற்சிகளை ஆங்காங்கே இருக்கிறதான நம்முடைய மாவட்ட செயலர்கள் நீங்கள் முன்வந்து அதை நிறைவேற்ற உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மாநாட்டிலே கலந்து கொள்ள இப்பொழுதே உறுப்பினர்களும் மற்றும் ஆர்வலர்களும் கலந்து கொள்ள உங்களை மிக அன்புடன் அழைக்கின்றோம். அதற்கான அறிவிப்பு அந்த நோட்டீஸுகளெல்லாம் உங்களுக்கு உரிய நேரத்தில் அனுப்பி வைக்கப்படும். மிக்க நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.